பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றி இந்திய ஒன்றியத்தை ஆள துடிக்கிறது. டெல்லியின் சக்கரவர்த்தியாக நரேந்திர மோடி தொடர விரும்புகிறார். இந்த இலக்கை அடைவதற்காக பாஜக எல்லா தந்திரங்களையும் உத்திகளையும் அனுதினமும் கையாண்டு வருகின்றது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கும் வேலையை குறி தவறாது கச்சிதமாக பாஜக செய்து வருகிறது. மிக பெரிய ஜனநாயக நாட்டை ஆளுகின்ற பிரதமர் நரேந்திர மோடி எல்லா மாநிலங்களுக்கும் சென்று மேடையேறி முழங்குகிறார். அதுவும் அந்த மாநில மக்களின் மரபு வழி உடையையே அணிந்து கொள்கிறார். அந்த மாநிலத்தின் பெருமைகளை ஓயாது உரக்க பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது தமிழ் மொழி உயர்ந்த மொழி என்கிறார். உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்றும் உணர்ச்சியோடு பேசுகிறார். அந்த மாநிலத்தின் அந்தந்த இடங்களின் சிறப்புகளை சேர்த்து கோர்த்து பேசுகிறார். பிரதமர் மோடி இப்படி உள்ளன்போடு பேசுகிறார், உண்மையாக பேசுகிறார் என்று குடிமகன் எவனாவது எண்ணினால் அவனுக்கு பெயர் மடையன் என்பதாகும். பிரதமர் மோடியின் பேச்சினை ஆங்காங்கு கேட்கிற பொழுது ஒரு கபட வேடதாரியின் பல்வேறு முகங்கள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இந்திய நாட்டு எளிய மக்களை ஏமாற்றுவதற்காக பசப்பு வார்த்தைகளை பார்த்து பார்த்து கோர்த்து கோர்த்து பேசுகிறார் என்பதுதான் உண்மை. தமிழ் மொழி உயர்வு குறித்து வாய்கிழிய பேசுகின்ற நரேந்திர மோடி நாம் ஒப்பற்ற தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு எத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிறார், வழக்கொழிந்து போன சமஸ்கிருதத்திற்கு எத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிறார் என்று சொல்வாரா? அதை சொல்ல மாட்டார். அவர் போடுகிற வேடத்திற்கும் செய்கிற செயலுக்கும் தொடர்பே இல்லை என்பதுதான் உண்மை. கொஞ்சம் கூட நாட்டு மக்களுக்கு உண்மை இல்லாத, நாட்டு மக்களை உள்ள சுத்தியோடு எள்முனை அளவும் நேசிக்காத நம்பகத்தன்மையற்ற ஒரு வேடதாரியாகவே திகழ்கிறார் நம் பிரதமர் மோடி. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் பிரதமரான ஒருவர் பிரதமர் ஆனதற்கு பிறகு ஊடக சந்திப்பை நடத்தவே இல்லை. ஊடகத்தினரிடம் அவர் ஒரு முறையேனும் அவ்வாறு உரையாடவில்லை. பல்வேறு ஊடகவியலாளர்கள் அவ்வாறு கூடி கேட்கின்ற கேள்விகளுக்கு ஒரு முறையேனும் அவர் பதில் சொன்னது இல்லை. இது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு ஏற்பட்ட மிக பெரிய அவலம் அல்லவா? ஆனாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத கல் நெஞ்சக்காரராக தன் மதவெறி அஜெண்டாவை உள்வைத்து மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்று அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்று நாடெங்கும் நகர்ந்து கொண்டிருக்கிறார் நம் பிரதமர் மோடி அவர்கள். நம் நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் வலிமை வாய்ந்த அமைப்பாக இருந்த தேர்தல் ஆணையத்தின் ஆணையர்கள் நியமனத்தில் ஜனநாயக கூறுகளை அழித்தொழித்த பெருமை நரேந்திர மோடி அவர்களுக்கு உண்டு. இதுவரை இந்திய தேர்தல் ஆணையர்கள் நியமனம் பிரதம அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட ஒரு குழுவால் செய்யப்பட்டது. இந்த நியமனத்தில் ஆளுங்கட்சியை தாண்டிய பெரும்பான்மை வெளியிலே இருந்தது. எனவே ஆளுங்கட்சி நினைக்கக்கூடிய ஒருவரைத்தான் தேர்தல் ஆணையராக நியமனம் செய்ய முடியும் என்கின்ற நிலை இல்லாமல் இருந்தது. தகுதியின் அடிப்படையிலே எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த நிலையில் நியமனம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தன. ஆனால் அந்த குழுவின் அமைப்பை மாற்றிய பெருமை மோடி அவர்களுக்கு உண்டு. அந்த குழுவில் இடம்பெற்றிருந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த குழுவில் இருந்து அகற்றப்பட்டார். அந்த இடத்தில் உள்துறை அமைச்சரை சேர்த்து கொண்டார். இங்கே குழுவில் எதிர்க்கட்சி தலைவர் தனித்து விடப்பட்டு ஆளுங்கட்சி பெரும்பான்மையாக மாறியது. எனவே ஆளுங்கட்சி விருப்பம் போல ஒரு தலையாட்டும் கைப்பொம்மையை தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யக்கூடிய சூழலை மோடியின் தலைமையிலான பாஜக அரசு உருவாக்கியது. ஜனநாயக கூறுகளை அழித்தொழிப்பதில் பாஜகவினர் கில்லாடிகள். இதில் பிரதமர் நரேந்திர மோடி உச்சத்தில் இருக்கிறார். தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஏறக்குறைய 8000 கோடி என்கின்ற அளவுக்கு பெரும் தொகையை திரட்டிய பாஜக பல ஆண்டுகளாக நாட்டு மக்களின் பார்வையிலிருந்து புத்திசாலித்தனமாக அதை மறைத்து வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டதால் தான் கடந்த மாதம் தேர்தல் பத்திரம் மூலம் பெரும் தொழிலதிபர்களிடம் கோடி கோடியாய் திரட்டியதை நாட்டு மக்கள் அறிந்தார்கள். ஆனால் மேடைகள் தோறும் நாங்கள் தான் நேர்மையாளர்கள் என்று முழங்கி பிரமாதமான பிம்பம் கட்டுகின்ற வேலையை செய்வதில் பாஜகவினருக்கு நிகர் எவருமே இல்லை. இவர்களின் தலைவர்தான் நம் பிரதமர் நரேந்திர மோடி. நம் நாட்டின் முதுகெலும்பு என கருதப்படுபவர்கள் விவசாயிகள். ஊருக்கே உணவிடும் இந்த எளிய விவசாயிகள் உழைத்து உழைத்து ஓடாய் போய்விட்டதுதான் உண்மை. அவர்கள் வாழ்க்கையில் வசதி இல்லை, பலம் இல்லை. இந்த விவசாயிகள் லட்சக்கணக்கானோர் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரியும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்டு தலைநகர் டெல்லி நோக்கி அறப்போராட்டம் நடத்த சென்றபோது அவர்களை டெல்லிக்குள் உள்ளே அனுமதிக்கவில்லை.
அவர்களை டெல்லி எல்லையிலே தடுத்திட பாஜக அரசு முள்வேலி அமைத்தது, தடுப்பு சுவர் எழுப்பியது, தண்ணீர் பாய்ச்சி அடித்தது, தடியடி நடத்தியது. குடிநீர் கழிப்பறை வசதிகள் அளிக்காது விவசாயிகளை சொல்லனா துன்பத்திற்கு உள்ளாக்கியது. பல பேர்கள் இந்த போராட்ட களத்திலே வீர மரணம் அடைந்தனர். அதை பற்றி துளியும் விவசாயிகளுக்கு எதிராக முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட பாஜக அரசு அது பற்றிய கவலைப்படவில்லை. இத்தகைய பாஜக நாட்டு மக்களின் மேம்பாடுதான் தாங்கள் லட்சியம், அதற்காகத்தான் கடுமையாக உழைத்துக் கொண்டிருப்பதாக கட்டமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. நாட்டு மக்களை ஏமாற்றி வருகிறது. எதற்கெடுத்தாலும் தேசபக்தி தேசபக்தி என்று பாய்மாலம் செய்கிறது. பாஜக தேசத்தந்தை காந்தி மகான், மாபெரும் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மாவீரன் பகத்சிங், புரட்சியாளர் அம்பேத்கர் இவர்கள் நாட்டினை நாட்டு மக்களை நேசித்து பாடுபட்டதில் ஒரு துளி கூட செய்யாதது பாஜகவின் முன்னோடிகளான இந்து மகா சபையினர், RSS. ஆனால் நாட்டிற்காக அளப்பரிய தியாகம் செய்து தேசபக்தியை மொத்த குத்தகை எடுத்தவர்களைப் போல தங்களை காட்டிக்கொள்வதில் மகா தீரர்கள் பாஜகவினர். உண்மையில் இந்த தேசத்தின் மீது பற்றில்லாத போலிகள் இவர்கள். பொதுவாக மனிதர்கள் குழு மனப்பான்மையில் வளர்ந்து வந்தவர்கள் என்பது வரலாற்றின் தடத்தை அறிந்தவர்களுக்கு தெரியும். குழு மனப்பான்மையில் வளர்ந்த மனிதர்கள் அடுத்த குழுவை பகைமையாக கருதி வெறுப்பையும் வன்மத்தையும் வெளிப்படுத்துவார்கள், வன்முறையில் ஈடுபடுவார்கள். இதை மாற்றுவதற்காகத்தான் மகான்கள் தோன்றினார்கள், அறத்தை போதித்தார்கள், அன்பை எடுத்துச் சொன்னார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களை பக்குவப்படுத்தினார்கள், பதப்படுத்தினார்கள். ஆனாலும் குழு மனப்பான்மை முழுமையாக மாறாத நிலையில்தான் இன்று வரைக்கும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். அந்த குழு மனப்பான்மை நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி மத மனப்பான்மையாக ஆகிறது. குழு மனப்பான்மை கொண்ட மக்களை மிக எளிதாக மதத்தின் அடிப்படையில் தூண்டிவிட்டு ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாட்டில் பிற மதத்தின் மீது வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கக்கூடிய விலங்கு தன்மை உள்ளவர்களாக மாற்றுவதில் பாஜகவினருக்கு நிகர் யாரும் இல்லை. இந்த நாட்டை மத அடிப்படையில் சாதி அடிப்படையில் பிளவுபடுத்தி ரத்தம் சிந்த வைத்து அதிகாரத்தை சுவைக்க துடிக்கும் பாஜக தன்னலம் நிரம்பிய எதேச்ச அதிகாரம் கொண்ட பாசிச வெறி கொண்ட கட்சி என்பதை சிந்திக்க தெரிந்தோர் புரிந்து கொள்ளலாம். இவர்களால் இந்த நாடு முன்னேறுகிறதோ இல்லையோ, இவர்களால் இந்த நாட்டின் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய கூலிகள், இளைஞர்கள், பெண்கள் முன்னேறுகிறார்களோ இல்லையோ, நிச்சயமாக அதானியும் அம்பானியும் முன்னேறி உலக பணக்காரர்களோடு அன்றாடம் போட்டி போடுவார்கள். அவர்களுக்காகத்தான் பாஜக அதிகாரத்தை பிடிக்க துடிக்கிறது. வெகு மக்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு நாட்டு மக்கள் பாஜக போன்ற கட்சியை பாசிச ஜனநாயக விரோத ஏழைகளுக்கு எதிரான ஒரு சக்தி என்று கருதி நிராகரிப்பார்கள் என்று நாம் நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.